நண்பர்களே, நாம் இந்த கார்த்திகை தீபத்துக்கு பயன்படுத்தின அகலெல்லாம் வந்து எப்படி சுத்தம் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இந்த பதிவில் பார்ப்போங்க. நான் ஏற்கனவே என்னோடய பதிவில் வந்து இந்த தீ இந்த அகல் விளக்கெல்லாம் வந்து அடுப்பில் போட்டு எப்படி புதுமையாக்குறதுங்கிற பதிவை நான் போட்டிருக்கேன். அதையும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. இப்போ இது இந்த பதிவு வந்து வேறு மெத்தடில் பார்ப்போங்க. இப்போ பாருங்கள், நம்ம பயன்படுத்தின அகலுக்கு ஏற்ற மாதிரி குக்கரை வந்து பெருசாகவோ சின்னதாகவோ எடுத்துக்கோங்க. ரைஸ் குக்கரு, அந்த ரைஸ் குக்கரில் நல்லா முக்கால் அளவுக்கு வந்து தண்ணி வந்து ஊற்றிக்குங்க. இப்போ இந்த தண்ணியை வந்து நல்லா நம்ம கொதிக்க வைக்கணும். கொதிக்க கொதி வந்த பிறகு நம்ம என்னென்னலாம் ஆட் பண்ணோன்றதை இந்த பதிவில் பார்ப்போங்க. பாருங்கள், தண்ணி நல்லா காஞ்சிக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த மாதிரி சமயத்தில் என்ன பண்ணுங்கன்னா, கொஞ்சம் பேக்கிங் சோடா போட்டுக்கோங்க. அடுத்து கொஞ்சம் சபீனா பவுட்ரு போட்டுக்கோங்க. அப்படி சபீனா பவுட்ரு இல்லைனாக்கா வெறும் லிக்விட் மட்டும் போட்டுக்கலாங்க. நம்ம சாமான் தேய்க்கிறோம் இல்லைங்களா, அந்த லிக்விட் போட்டுக்கலாம். அப்போ நான் கொஞ்சம் லிக்விடும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேங்க. டிஷ்வாஷ் வந்து எதுவாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ என்ன பண்ணுங்கன்னா, நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஒவ்வொரு அகலாக வந்து எடுத்து இதில் போட்டுக்கலாங்க. போட்டுட்டு நல்லா கொதிக்கும்போது மூடியை போட்டு மூடிடுங்க. மூடிட்டு ஒரு நாள் நைட் ஃபுல்லாக பண்ணுங்க. இது வந்து ஒரு ஈவினிங் டைமில் நீங்கள் செஞ்சிங்கன்னா நைட் ஃபுல்லாக இது வந்து குக்கர்லேயே இருந்து அந்த அழுக்கெல்லாம் எண்ணெய் பசையெல்லாம் வந்து போயிடுங்க. காலையில் நம்ம எழுந்திரிக்கும் போது தண்ணியும் வந்து ஆறிட்டுருக்கும். அப்போ எடுத்து நம்ம க்ளீன் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு அடுத்து எடுத்து நம்ம காய வச்சு எடுத்து வச்சிட்டோம்னா ரொம்ப அருமையாக இருக்குங்க. பாருங்கள், இப்போ நான் எடுத்து வச்ச தண்ணிக்கும் இந்த அகல் முழுகிற அளவுக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ மறுபடியும் இதை நல்லா வந்து கொதிக்க வைப்போங்க. பாருங்கள், இப்போ தண்ணி நல்லா கொதிச்சுட்டு இருக்குது. இந்த மாதிரி டைமில் வந்து கேஸை அணைச்சிட்டு மூடி போட்டு இன்றைக்கி நைட் ஃபுல்லாக விட்டுருங்க. நமக்கு வந்து ஹீட்டரில் தண்ணி காஞ்சிருந்துச்சுன்னா கூட அந்த சுடுதண்ணியில் கூட இதெல்லாம் ஆட் பண்ணி கூட நம்ம வந்து அகலை போட்டு நைட் ஃபுல்லாக வச்சு கூட க்ளீன் பண்ணிக்கலாங்க. இது ஒரு சின்ன டிப்ஸு தான், ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பர்களே. இது அடுத்த வருஷம் நம்ம காய வச்சு நல்லா புதுசு போல் ஆக்கி அடுத்த வருஷம் வந்து நம்ம தாராளமாக இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம் நண்பர்களே. பாருங்கள், அகலில் இருந்த அழுக்கெல்லாம் வந்து போயிட்டு நல்லா தண்ணியிலேயே வந்து நல்லா மிதங்கி இருக்குது அழுக்கெல்லாம். இப்போ நம்ம தனியாக அந்த அகலெல்லாம் எடுத்து பாருங்கள், நல்லா இருக்குது பாருங்கள். எந்த எண்ணெய் பிசு பிசுப்பும் இல்லை, நல்லா க்ளீனாக இருக்குது பாருங்கள். இப்போ இதை எடுத்து நல்லா த நல்ல தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணி காய வச்சு எடுத்து வச்சுப்போங்க. பாருங்கள், நல்லா கழுவி இந்த மாதிரி ஒரு கூடையில் அகலெல்லாம் கவுத்து போட்டு காய வைங்க. ஏன்னா இப்போ இந்த இந்த சீசனில் பார்த்திங்கன்னா வெயில் அதிகமாக இல்லாததுனால நம்ம அகலை வந்து இந்த மாதிரி கவுத்து போட்டு காய வைக்கும்போது சீக்கிரமாக காஞ்சிருங்க, தண்ணி இல்லாமல்.
பாருங்கள், அகல் எல்லாம் நல்லா காஞ்சி கலகலன்னு சத்தம் வருதுங்க. நல்லா அருமையாக காஞ்சிருக்குங்க. இதை நான் நீங்கள் வந்து அடுத்த வருஷம் வந்து நல்லா இதை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாங்க. க்ளீன் பண்ண வேண்டிய அவசியம் கூட கிடையாது அடுத்த வருஷம். ஏன்னா நம்ம இப்போவே க்ளீன் பண்ணி வச்சிட்டதுனால நல்லா அடுத்த வருஷம் எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க.